அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வனிதா. இன்றைக்கி நம்ம இலக்கணத்தில் எழுத்திலக்கணம் பற்றி பார்க்கலாம். எழுத்திலக்கணத்துலேயும் முதல் இலக்கணத்தை பற்றி மட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இலக்கணம்னா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இலக்கணம். இலக்கணம் அப்படின்னா முறைப்படி பேசவும் எழுதவும் செய்வது இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இலக்கணத்தில் தோன்றிய முதல் நூல் தொல்காப்பியம். இப்போது இலக்கணத்தை 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. இந்த 5 வகையும் என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இந்த 5 வகை இலக்கணத்தை தான் பைந்தமிழ் இலக்கணம் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இப்போது ஃபஸ்ட்டு வாங்க நம்ம எழுத்திலக்கணத்தை போய் பார்க்கலாம். எழுத்திலக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா 2 வகையாக பிரிச்சிருக்காங்க. முதல் எழுத்து, சார்பெழுத்து. ஃபஸ்ட்டு நம்ம முதல் எழுத்தை பார்க்கலாம். முதல் எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா 30 எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்துன்னு சொல்லியிருக்காங்க. இதில் முதல் எழுத்து எத்தனை வகைப்படும்னு கேட்டாங்க அப்படின்னா 2ன்னு எழுதணும். உயிரெழுத்து, மெய்யெழுத்து. அதே முதல் எழுத்து எத்தனை எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 30 எழுத்துக்கள். ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துனா எல்லாத்துக்குமே தெரியும், 12 எழுத்துக்கள். இந்த 12 எழுத்துக்களை 2 வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர்குறில், உயிர்நெடில். இப்போ உயிர்குறில் பார்த்தீங்கன்னா 5. குறில் அப்படின்னா குறுகிய ஓசையுடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறுகிய ஓசை அப்படின்னா சும்மா டக்குன்னு சொல்கிறது. அ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாம் உயிர்குறில்னு சொல்கிறாங்க. அதே உயிர்நெடில்னா நீண்டு ஒலிப்பது உயிர்நெடில்னு சொல்கிறாங்க. நீண்டு ஒலிப்பதுனா எப்படி? ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔ, ஐ. இந்த 7 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள் சொல்கிறாங்க. இந்த 2 எழுத்துக்களும் சேர்ந்தது தான் உயிரெழுத்துக்கள் 12. அடுத்து மெய் எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா 18. அந்த 3 வகை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வல்லினம்மை, மெல்லினம்மை, இடையினம்மை. வல்லினம், மெல்லினம், இடையினம். இந்த மூணையும் மூணாக பிரிச்சிருக்காங்க. அந்த 3 3 6 6 6. வல்லினம் 6, மெல்லினம் 6, இடையினம் 6. இப்போது வல்லினம் மெய் எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. நம்ம இதை கசட தபர அப்படின்னு சொல்லலாம். வல்லின எழுத்துக்கள் கசட தபர. ஆல்ரெடி ஆக்சுவலி நம்ம அப்படி தான் ஸ்கூல்லலாம் படிச்சிருப்போம். நெக்ஸ்ட்டு மெல்லின எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா என்னென்ன நம்மன, என்னென்ன நம்மன. அப்போ மெல்லின மெய்னா மேலே புள்ளி வச்ச மாதிரி இங்கு இங்கு, இன்னு, இத்து, இம்மு, இன்னு. இந்த எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்கள். அதே இடையின எழுத்துக்கள் பார்த்திங்க அப்படின்னா எரல, வளல. இது இடையின எழுத்துக்கள். இப்போது இந்த வல்லின எழுத்துக்கள் எந்த இடத்துலேருந்து பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மார்புலேருந்து பிறக்குது.
இதே மெல்லின எழுத்துக்கள் இங்கு, இங்கு, இன்னு, இத்து, இம்மு, இன்னுன்னு சொல்கிறோமா, அது மூக்குலேருந்து பிறக்குது. இடையினா எழுத்துக்கள் எங்கேருந்து பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கழுத்து. இடையில தானே கழுத்து இருக்குது. அப்போ இடையின எழுத்துக்கள் கழுத்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம இவ்வளோ தான் எழுத்துக்கள்னால் என்ன, எழுத்துக்களோட வகைகள்னால் எத்தனை வகைப்படும், அதில் முதல் எழுத்துக்கள்னால் என்னன்னு சொல்லி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சார்பெழுத்துக்கள்னால் என்னன்னு பார்க்கலாம்.